My dear masters, எல்லா தியான நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கும் பிஎஸ்எஸ்எம் பிஎம்சி மாஸ்டர்களுக்கும் மற்றும் பிரமிடு மாஸ்டர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் லக்ஷ்மி தத்துவம் அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். My dear masters, எல்லாருக்குமே லக்ஷ்மி அப்படின்னாலே என்ன ஞாபகம் வருது? காசு கொடுக்குறவங்க தான் லக்ஷ்மி அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். லக்ஷ்மி அண்ணாலே காசு, பணம் அப்படின்னு சொல்லி தெரியும். உண்மையான லட்சுமி தத்துவம் எட்டு வகையான தத்துவங்கள் இருக்குது my dear masters. அதை தான் அஷ்டலக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு வகையான இந்த லட்சுமி தத்துவங்கள் நாம் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு லட்சுமி தத்துவமும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா உள்ளர்த்தங்கள் இருக்குது. அந்த உள்ளர்த்தங்களை தெரிந்து கொண்டு அது நம்ம வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணும் my dear masters. Lakshmi என்றாலே ஒரு பெண் தத்துவம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, லட்சுமி தத்துவம் தெரிஞ்சுக்கிட்டு எல்லோரும் தினந்தோறும் வாழ்க்கையில் இதை நடைமுறைப்படுத்தணும் my dear masters. எதுக்காக அப்படின்னா நமக்குள்ளேயே பெண் தத்துவமும் மற்றும் ஆண் தத்துவமும் ரெண்டுமே இருக்குது. அதுதான் சிவன் அர்த்தநாரீஸ்வரம் அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணுக்குள்ள ஆண் தத்துவம் இருக்கும், ஆணுக்குள்ள பெண் தத்துவமும் இருக்கும். அதுக்காக இன்னைக்கு இந்த அஷ்டலட்சுமி தத்துவங்களும் நாம் தெரிந்துக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையில் தினந்தோறும் இந்த தத்துவங்களை வெறும் கேட்டுட்டு மனசில் வச்சுக்காம நம்ம தினந்தோறும் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தால் நமக்கு என்லைட்டன்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும் மாஸ்டர்ஸ். அந்த அளவுக்கு ஆழமான உள்ளர்த்தங்கள் இருக்குது. இந்த அஷ்டலக்ஷ்மி எட்டு வகையான லக்ஷ்மி தத்துவங்களும் யாரெல்லாம் நடைமுறைப்படுத்துவாங்களோ அவர்தான் ஒன்பதாவது லக்ஷ்மி தத்துவம், அதாவது தியான லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க my dear masters. முதல்ல எட்டு வகையான அஷ்டலக்ஷ்மி தத்துவங்கள் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். முதலாவது வித்யா லக்ஷ்மி, ரெண்டாவது சந்தான லக்ஷ்மி, மூணாவது தானிய லக்ஷ்மி, நான்காவது கஜலக்ஷ்மி, ஐந்தாவது தைரியலக்ஷ்மி, ஆறாவது தனலக்ஷ்மி, ஏழாவது ஆதிலக்ஷ்மி, எட்டாவது விஜயலக்ஷ்மி அப்படின்னு சொல்லி எட்டு வகையான லக்ஷ்மி தத்துவங்கள் உள்ளன my dear masters. இதில் வித்யாலக்ஷ்மி, வித்யா அப்படின்னா என்ன? கல்வி. கல்வி அப்படின்னா என்ன? ஏதாவது நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ணி முழுமையாக விளக்கமாக நாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தில் நாம் மாஸ்டரி அடையும் பாருங்க, அதுதான் வித்யா. அந்த வகையான மாஸ்டரி யாருக்கெல்லாம் இருக்குமோ அங்கே தோல்வி என்பது இருக்காது, வெற்றி என்பது இருக்கும். அதுக்காக வித்யா அதாவது கல்வி என்பது மிக்க முக்கியம். எந்த வகையான வித்யா என்பது நம்மளுக்கு இருக்கணும், கல்வி என்பது இருக்கணும். என்லைட்டன்மெண்ட்காக தியான வித்யா, தியான கல்வி என்பது மிக்க முக்கியமானது ஆன்மீக பாதையில். என்லைட்டன்மெண்ட்காக முக்தி அடையணும் என்றால் இந்த தியான கல்வி அப்படின்றது மிக்க முக்கியமானது. எதுக்காக இது முக்கியமானது அப்படின்னா, தியான கல்வி இருந்தால் மட்டுமே சத்தியங்களை உணர முடியும். சத்தியங்களை உணர முடியாமல் நாம் என்லைட்டன்மெண்ட் அதாவது முக்தி அடைய முடியாது my dear masters. Vidya Lakshmi இந்த தத்துவம் என்ன சொல்லும் அப்படின்னா, தியானத்தை கடைப்பிடிக்குங்கள், தியான வித்யா அதாவது தியான கல்வியை கடைப்பிடிக்குங்கள். இதில் விரிவாக ஆராய்ச்சி பண்ணுங்க. இந்த தியானம் உங்கள் கையில் இருந்தால் உங்களுக்கு வெற்றி என்பது கிடைக்கும். வெற்றி எப்படி கிடைக்கும்? சத்தியங்களை உணர்வோம். சத்தியங்களை உணர்ந்தால் எது நித்தியம் எது தற்காலிகம் அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு தெரிந்தால் என்லைட்டன்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும். அதுக்காக சத்தியத்துடன் இணைந்து இருக்கணும் அப்படின்னா தியான பாதையில் இருக்கணும், தியானத்தில் ஆராய்ச்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வித்யாலட்சுமி தத்துவம் நமக்கு சொல்கிறது மாஸ்டர்ஸ். ரெண்டாவது சந்தான லக்ஷ்மி. சந்தானம் என்ன? குழந்தைகள். வெறும் ஆண் ஆணாக இருந்தாலும் சந்தானம் இல்லை, பெண்ணாக இருந்தாலும் சந்தானம் இல்லை. ரெண்டு பேரும் கலந்து இருந்தால் அங்கே சந்தானம் என்பது கிடைக்கும். இங்கே வெறும் ஒருத்தர் கணவன் மனைவியில் ஒருத்தர் மட்டும் தியானம் பண்ணால் பத்தாது, ரெண்டு பேரும் பண்ணணும். தியானத்தின் மூலம் கணவன் மனைவி, தாய் தந்தையர் ரெண்டு பேரும் தியான சக்தியை பெற்றுக்கொண்டு ஒரு உன்னதமான ஆன்ம மேலே உலகத்திலிருந்து கீழே கொண்டு வருவதற்காக நமக்கு ஒரு எலிஜிபிலிட்டி என்பது வேணும். அந்த எலிஜிபிலிட்டி எப்படி வருது அப்படின்னா, வித்யா லக்ஷ்மி, அதாவது தியான கல்வியை நல்லபடியாக ஆராய்ச்சி பண்ணி சத்தியங்கள் எல்லாம் உணர்ந்து தியான சக்தியை பெற்றுக்கொண்டு இருந்தால் அப்போ நம்மளுக்கு ஒரு எலிஜிபிலிட்டி என்பது கிடைக்கும் my dear masters. அந்த எலிஜிபிலிட்டி இருந்தால் மேலே உலகத்தில் இருக்கிற உன்னதமான ஆன்மாக்கள் கீழே இந்த பூலகத்திற்கு வருவாங்க. யாரெல்லாம் இந்த எலிஜிபிலிட்டி கொண்டு வந்து ஒரு உன்னதமான ஆன்மாக்கு கர்ப்பத்தை கொடுப்பாங்களோ அவருதான் சத் சந்தான லக்ஷ்மி என சொல்லப்படும். ஏதோ ஒரு ஆன்மாக்கு கர்ம சக்கரத்திலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ஆன்மா வந்தால் அது சந்தான லக்ஷ்மி தத்துவம் கிடையாது. இந்த உலக நன்மைக்காக மேலே உலகத்திலிருந்து உயர்ந்த ஆன்மாக்கள் எல்லாமே வரணும் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அவருக்கு ஒரு கர்ப்பம் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு தொகுதி என்பது இருக்கணும் my dear masters. அந்த தகுதி என்பது யாரெல்லாம் தியானத்தின் மூலம் ஆற்றலை பெற்றுக்கொண்டு ரெடியாக இருப்பாங்களோ அவர்தான் சந்தான லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க my dear masters. அதுக்கப்புறம் தானிய லக்ஷ்மி. தானியம் அப்படின்னா உணவு, உணவுப் பொருட்கள். எப்போ நம்ம தியானம் பண்ணுறோமோ கையில் எல்லாமே சக்தி இருக்கும், கண் பார்வையில் சக்தி இருக்கும், சொல் சக்தி இருக்கும், எல்லாமே சக்தி என்பது நம்மக்கிட்ட இருக்கும். நம்ம கூட யாரெல்லாம் இருப்பாங்களோ, நம்ம நண்பர்களுக்காகட்டும், நம்ம கூட இருக்கிற அனைத்து உயிரினங்களாகட்டும், எல்லாருக்குமே நம்முடைய சக்தியை எப்படி எல்லாருக்குமே கொடுக்க முடியும்? சமையல் பண்ணி அந்த உணவு மூலமாக நம்முடைய சக்தியை எல்லாருக்குமே கொடுக்க முடியும், பரிமாறணும். அதுதான் தானிய லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க my masters. யாரெல்லாம் இந்த தியானம் நல்லா பண்ணி நல்லா சமையல் பண்ணி நாலு பேருக்கு பரிமாறுறாங்களோ, அந்த உணவு யாரெல்லாம் சாப்பிடுவாங்களோ அவங்களுடைய ஆன்மா விழிப்புணர்வுக்கு வந்து ஒரு நல்ல தியான பாதைக்கு வந்து இந்த உலக நன்மைக்காக நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு அற்புதமான விழிப்புணர்வு என்பது வரும் மாஸ்டர்ஸ். அந்த மாதிரி பத்து பேர் ஆயிரம் பேருக்கு யாரெல்லாம் இந்த மாதிரி அவங்களுடைய சக்தியை உணவு மூலமாக பரிமாறிக்கொண்டு இருப்பாங்களோ, அன்னதானத்தின் மூலம் பண்ணுவாங்களோ, அவர்தான் தானிய லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க my dear masters. அடுத்தது கஜலக்ஷ்மி. கஜ அப்படின்னு என்ன? யானை, எலிஃபெண்ட். எலிஃபெண்ட்டுக்கு எவ்வளோ சக்தி இருக்கும் சொல்லவே முடியாது. ஒரு யானை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதோட உருவம் பார்த்தாலே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வருது? சக்தி, உயர்ந்த சக்தி. அதாவது எவ்வளோ கஷ்டமான செயல்கள் இருந்தாலும் சரி, இந்த தியான சக்தியின் மூலம், ஆன்ம சக்தியின் மூலம் அசால்ட்டாக எல்லாம் கம்ப்ளீட் பண்ணுவாங்களோ, யார் மேலேயும் எந்த கம்ப்ளைண்ட்டும் சொல்ல மாட்டாங்க. உன்னால் இது நடந்தது, நீ தான் இதுக்கு பொறுப்பு அப்படின்ற மாதிரி சொல்ல மாட்டாங்க. எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, இந்த சூழ்நிலையை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவருடைய அனைத்து சக்திகளும் ஆன்ம சக்தியும் உபயோகித்து அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே கொண்டு வந்து ஒரு நல்லபடியான பாதையில் யாரெல்லாம் இருந்து நாலு பேருக்கு அந்த பாதையை காமிப்பாங்களோ அவர்தான் கஜலட்சுமி. ஆன்ம சக்தியை முழுசாக நம்முடைய தினந்தோறும் வாழ்க்கையில் தியானத்திற்காக நாலு பேர் நன்மைக்காக யாரெல்லாம் பயனடைவாங்களோ அவர் தான் கஜலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க my dear masters. அதுதான் கஜலட்சுமி தத்துவம். அடுத்தது வந்து தைரியலட்சுமி. தைரியம் அப்படின்னு என்ன? கரேஜ். தியான நிகழ்ச்சிகள் ஏதாவது நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா பல வகையான தடைகள் வரும். எந்த வகையான தடைகள் வந்தாலும் சரி, அது நமக்காக கிடையாது, இந்த உலக நன்மைக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு இருந்தால் நமக்கு தைரியம் என்பது கண்டிப்பாக இருக்கணும். தைரியம் என்பது எப்படி வருது? தியானம் செய்தால் ஞானம். ஞானம் என்ன என்ன இங்கே சத்தியத்தை உணர்வது. சத்தியத்தை உணர்ந்தால் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தைரியம் என்பது வருது மாஸ்டர்ஸ். இது நமக்காக பண்ணுறது கிடையாது, இந்த உலக நன்மைக்காக பண்ணுறோம். அப்போன்னும்போது மேலே அந்த பெரிய சக்தி ஒன்று இருக்கு இல்லையா, அதோடைய ஹெல்ப் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட யாரெல்லாம் இருப்பாங்களோ இந்த உலகத்தில், அவருக்கு தான் உண்மையான தைரியம் என்பது இருக்கும். ஆன்ம சக்தியை யாரெல்லாம் பார்த்திருப்பாங்களோ அவங்களுக்கு தான் உண்மையான தைரியம் என்பது இருக்கும். அந்த தைரியத்தோட எந்த வகையான தடைகள் வந்தாலும் சரி, இந்த உலக நன்மைக்காக கீழே இறங்காமே அப்படியே நின்று அந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக யாரெல்லாம் செய்வாங்களோ உலக நன்மைக்காக, அவர்தான் தைரியலட்சுமி. அதுதான் தைரியலட்சுமி தத்துவம் ஐடியர் மாஸ்டர்ஸ். அப்புறம் தனலக்ஷ்மி. தனலக்ஷ்மி அப்படின்னு என்ன? தனம் அப்படின்னு என்ன? காசு, பணம். இந்த பணம் என்பது நிறைய வகையான விதத்தில் சம்பாதிக்கலாம். ஆனால் ஒரு சரியான முறை அப்படின்றது இருக்குது. நியாயமான அஹிம்சாயுடன் யாரெல்லாம் சம்பாதிப்பாங்களோ, தர்மமாக வாழ்க்கை யாரெல்லாம் வாழ்வாங்களோ அவர்தான் சரியான முறையில் வாழ்க்கை வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம் my dear masters. இந்த தர்மமாக யாரெல்லாம் வாழ்க்கை வாழ்வாங்களோ, தியான சக்திக்காக யாரெல்லாம் தியானம் பண்ணுவாங்களோ அந்த தியான சக்திக்கு, தியான நிகழ்ச்சிகளுக்கு யாரெல்லாம் அவங்க சம்பாதிக்கிற அந்த பணத்தை நல்ல முறையில் உபயோகிப்பாங்களோ, கடைசியாக என்கிட்ட எதுவுமே இல்லை, எனது அப்படின்றது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மாயையில் இருக்காமே, இது என்னுடைய பணம், என்னுடைய சொத்து, என்னுடைய ஆஸ்தி அப்படின்ற விஷயம் எதுவுமே இல்லாமல், மாயையில் இல்லாமல், எவ்வளோ சம்பாதிக்கினாலும் என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கை காமிச்சு ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழ் இந்த உலக நன்மைக்காக அவங்களுடைய காசாகட்டும், அவங்களுடைய சக்தி ஆகட்டும், அவங்களுடைய நேரமாகட்டும் எல்லாமே யாரெல்லாம் கொடுப்பாங்களோ அவர் தான் தனலக்ஷ்மியான்னு சொல்லுவாங்க my dear masters. தனம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற அனைத்து பொருட்களும், அது நேரமாகலாம், பணமாகலாம், மற்ற பொருட்களாகலாம், எது விஷயம் இருந்தாலும் யாரெல்லாம் கொடுத்துட்டே இருப்பாங்களோ அவங்க தான் ரிச் பீப்புள். எவ்வளோ இருந்தாலும் உள்ளேயே வச்சுக்கிட்டு இது என்னோட இது அப்படின்னா அவர் ரிச் கிடையாது. கையில் எதுவுமே இல்லை, ஆனால் ஏதாவது வந்தது அப்படின்னா உடனே யாரெல்லாம் கொடுப்பாங்களோ அவர் தான் ரிச் பீப்புள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தத்துவம் தான் தனலக்ஷ்மி my dear masters. உத உலக நன்மைக்காக எல்லாமே கொடுக்கணும். அடுத்தது ஆதிலக்ஷ்மி. ஆதி அப்படின்னா என்ன? ஸ்டார்டிங். முதலாவது ஆன்மாக்கு ஒரு ஸ்டார்டிங் அப்படின்றது இருக்கு இல்லையா? ஆன்மாக்கு ஒவ்வொரு ஆன்மாக்கும் ஒரு வரலாறு அப்படின்றது இருக்கு இல்லையா? அந்த ஆன்மாவுடைய வரலாறு முழுமையாக யாரெல்லாம் தெரிந்து கொண்டு நான் ஒரு ஆன்மா, எனக்கு ஒரு சக்தி என்பது இருக்குது, கீழே இருக்கிற நான் என்பவர் ஒரு சின்ன கடுகளவுக்கு மட்டுமே இருக்குது, மேலே இருக்கிற நான் ஒரு பெரிய எல்லையே இல்லாத ஒரு சக்தி என்ற விஷயத்தை விரிவாக தெரிந்து கொண்டு அந்த சக்தியுடன் நாம் வாழ்க்கை வாழணும். நாம் ரெடியாக இருந்தால் அந்த சக்தி முழுசாக நமக்கு உதவி செய்யும் இந்த உலக நன்மைக்காக. நான் என்பவன் ஒரு சின்ன ஒரு கடுகளவுக்கு இருக்கு, இங்கே மேலே இருக்கிற சக்தி எல்லையே இல்லை அப்படின்ற அறிவு அப்படின்ற விழிப்புணர்வுடன் யாரெல்லாம் வாழ்க்கை வாழ்வாங்களோ அவர்தான் ஆதிசக்தி, ஆதிலக்ஷ்மி my dear masters. அதுதான் ஆதிலக்ஷ்மி தத்துவம். எட்டாவது வந்து விஜயலக்ஷ்மி. நானே எல்லா, நான் ஒரு அகம் பிரம்மாஸ்மி, நானே சிவோகம், நானே இயேசுநாதர், நானே சிவதத்துவம், நான் ஒரு உயர்ந்த சக்தி, உயர்ந்த ஆன்மா, இந்த படைப்பு முழுமையாக நானே இருக்கேன், எனக்குள்ள மொத்தமாக படைப்பு தான் இருக்குது அப்படின்ற விஷயம் முழுமையாக தெரிந்து கொண்டு இகலோக திருஷ்டி பரலோக சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க my dear masters. இந்த உலகத்தின் சக்தியுடன் மேல உலகத்துடைய பார்வையில் யாரெல்லாம் வாழ்க்கை வாழ்வாங்களோ அவர்தான் விஜயலக்ஷ்மி. அவ்வளோ ஈஸி கிடையாது. இந்த உலகத்துடைய சக்தியுடன் மேலே உலகத்துடைய பார்வையில் மேலே உலகங்களில் உன்னதமான சத்தியங்கள், உன்னதமான ஆற்றல், உன்னதமான ஆன்மாக்கள், உன்னதமான படைப்பு எல்லாமே இருக்குது. அந்த விஷயங்கள் எல்லாமே நாம் பார்த்து இந்த உலகத்திற்கு கொண்டு வரணும். அந்த உன்னதமான ஆன்மாக்களாகட்டும், உன்னதமான படைப்பாகட்டும், உன்னதமான சக்தியாகட்டும், உன்னதமான எல்லாமே இந்த விஷ அந்த விஷயங்கள் எல்லாமே இங்கே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கும் சக்தியுடன் அந்த பார்வையில் வாழ்க்கை வாழி அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த உலகத்திற்கு பரிசாக யாரெல்லாம் கொடுப்பாங்களோ அதுதான் நம்முடைய வெற்றி. அந்த வகையான வெற்றி யாரெல்லாம் பெறுவாங்களோ அவர்தான் விஜயலக்ஷ்மி. விஜயம் என்றால் வெற்றி. My dear masters, இந்த மாதிரி வெற்றியுடன் யாரெல்லாம் வாழ்க்கை வாழ்வாங்களோ அவர்தான் விஜயலக்ஷ்மி. ஒவ்வொரு நாளும் இந்த வெற்றி என்பது நம்மளுக்கு கிடைக்கணும் my dear masters. இந்த நாள் நாம் தியானம் பண்ணோம், மேலே உலகத்தில் ஒரு விஷயம் நாம் தெரிந்து கொண்டோம், அவ்வளோதான் அப்படின்னா கிடையாது. நாளைக்கு இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதுதான் விஜயலக்ஷ்மி தத்துவம் my dear masters. So my dear masters, எட்டு வகையான லக்ஷ்மி தத்துவங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த எட்டும் யாரெல்லாம் கடைப்பிடிப்பாங்களோ, ஒவ்வொரு நாளும் யாரெல்லாம் இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்வாங்களோ அவர்தான் தியான லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க my dear masters. தியானம் செய்தால் இந்த எட்டு லக்ஷ்மி தத்துவங்களும் அவங்களுடைய வாழ்க்கையில் தினந்தோறும் நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி வாழ்க்கை வாழணும் my dear masters. அதுதான் லக்ஷ்மி தத்துவம். எல்லோரும் தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம் இவை அனைத்தும் பண்ணாக்க இந்த வகையான தத்துவங்கள் எல்லாமே நம்மளுக்கு விரிவாக தெரியும் my dear masters. அனுபவத்திற்கு கொண்டு வரணும். வெறும் நம்ம ஒரு திரியாட்டிக்கலாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் நமக்கு எதுவும் வராது. ஆனால் அனுபவத்திற்கு கொண்டு வந்தால் அது நமக்கு மட்டுமே கிடையாது, நாலு பேருக்கு நன்மை என்பது கிடைக்கும் my dear masters. Thank you masters. எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.